அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி சால்னா தான் பார்க்க போகிறோம். அதாவது பீஃபில் இன்றைக்கி சால்னா செஞ்சு காமிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள் போகலாம்.
குக்கரில் எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை, வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகா ஒரு 5 கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி பழம் சேர்த்துடலாம். ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு வாசனை போகிற வரைக்கும் வதக்கி வச்சுக்கலாம். புதினா மல்லி, மசாலா சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் அரை ஸ்பூன், கரம் மசாலா 2 ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 3 ஸ்பூன் வச்சுருக்கேன், சேர்த்துடலாம். இப்போ பீஃபை சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துடலாம். பீஃப் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். தண்ணி கொஞ்சம் கூடவே ஊற்றிக்கோங்க. உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து மூடி வச்சிடலாம். ஒரு 15 விசில் வரட்டும். பீஃப் வேகிறதுக்கு நேரம் ஆகும். மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு 15 விசில் வர வரைக்கும் இருக்கட்டும். சால்னாக்கு மசாலாவை வந்து ரெடி பண்ணிக்கலாம். மிளகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், பாதாம் ஒரு 5, பொட்டுக்கடலை 1 ஸ்பூன், துருவிய தேங்காய்.
இந்த அளவுக்கு வறுத்துக்கோங்க. ஆற விட்டு மிக்சரில் அரைச்சிட்டு வந்துடலாம். கறி நல்லா வெந்துடுச்சு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காவை சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு விசில் அடிச்சிடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்து ஒரு விசில் விட்டுடலாம். ஒரு விசில் வந்துடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பரோட்டா சால்னா ரெடி ஆகிடுச்சு. சால்னா தண்ணியாக இருக்கும். சில பேர் தண்ணியாக தான் வைப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் திக்னஸாக வச்சுருக்கேன். இப்போ புதினா மல்லியை தூவிடலாம்.
இந்த சால்னா பரோட்டா, இடியாப்பம், சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்டீங்கனாக்கா அருமையாக இருக்குங்க. சால்னா தண்ணியாக வைப்பாங்க. நான் கொஞ்சம் திக்னஸாக வச்சுருக்கிறேன். பீஃப் பிடிக்கலைன்னா நீங்கள் மட்டன், சிக்கனில் கூட நீங்கள் இதை செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இன்றைக்கி எங்கிட்ட பரோட்டா போட்டிருந்தோம். அதுக்கு தான் இந்த சால்னா வச்சேன். ரொம்ப செம்மையாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.